அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஷைத்தான் ஒரு நபியை விரும்புவான். அந்த நபி யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம். அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, ஷைத்தான் ஒரு முறை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மூன்று உபதேசங்கள் செய்தான். முதலாவது சொன்னான், பெருமை கொள்ள வேண்டாம். ரெண்டாவது உபதேசம், அன்பார்ந்தவர்களே, கண்ணியத்துக்குரியவர்களே, கோபம் கொள்ள வேண்டாம். மூன்றாவது உபதேசம், ஷைத்தானை விட்டும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அவனுக்கு சின்ன டைம் கிடைச்சா போதும், வழி எடுத்து காஃபிராக்கி போட்டுருவான். அன்பார்ந்தவர்களே, ஷைத்தான் செய்த முதலாவது உபதேசம் என்ன? பெருமை கொள்ள வேண்டாம், தக்கப்புர், பெருமை அடிக்க வேண்டாம். இந்த பெருமை அல்லாஹ்க்கு மட்டும்தான் சொந்தமானது. யாருக்கு ஒரு கடுகு மணி அளவு, ஒரு துளி அளவு பெருமை வருமோ அவர்களுக்கு சுவர்க்கம் ஹராம், நரகம் போய் விடுவாங்க. இப்போ சிலவங்க அவங்க எல்லாத்துலேயும் பெருமை எதிர்பார்ப்பாங்க. ஒரு சாப்பாடு கொடுத்தா பெருமை எதிர்பார்ப்பாங்க, ஒரு சதக்காவை கொடுத்தா பெருமை எதிர்பார்ப்பாங்க, ஹஜ்ஜுக்கு போனால் மற்றவங்க ஹாஜி என்று சொல்லணும், எல்லாத்துலேயும் பெருமை எதிர்பார்க்குறாங்க. இப்படிதான் ஒரு ஊரில் நாலு பேர்கள் சேர்ந்து பள்ளி கட்டினாங்க, பள்ளி மஸ்ஜித் கட்டினாங்க. ஒரு ஆளோட பேர் சுஹுஃபி, ஒரு ஆளோட பேர் மூசா, ஒரு ஆளோட பேர் இப்ராஹிம், நாலாவது ஆளோட பேர் குஞ்சிலி காக்கா. இந்த நாலு பேர் சேர்ந்து ஒரு பள்ளியை கட்டினாங்க. பள்ளியை கட்டி இப்போ பள்ளி ஓப்பன். இப்போ ஜும்மா தொழுகை நடக்குது. ஜும்மா தொழுகையில் வந்த மௌலவி சப்பி ஹிஸ்ம ரப்பிக்கு ஓதினாராம் முதல் ரக்காத்தில். அந்த சப்பி ஹிஸ்ம ரப்பியில் கடைசிக்கு எப்படி வரும்? சுஹஃபி இப்ராஹீம் அவ மூசான்னு வரும். இப்போ தொழுந்து முடிஞ்சதோடே குஞ்சிலுக்காக குழம்பிட்டாராம். ஏனெண்டா அவருடைய பேர் வரலையாம். குஞ்சிலுக்காக சொன்னாராம், மௌலவி கிட்ட மறுக்கம் தொழுகிக்கோணும், ஏண்ட பேரும் வரணும், குஞ்சிலுக்காக்காண்டு வரணும். இப்போ மௌலவி ஓதினாராம், சுஹஃபி இப்ராஹீம் அவ மூசா அவ குஞ்சிலி காக்கா. அன்பார்ந்தவர்களே, சிலவங்களுக்கு எல்லாத்துலேயும் பெருமை, அவங்களோட பேர் எல்லாத்துலேயும் வரணும். அப்போ யாருக்கு ஒரு துளி அளவு பெருமை வருமோ அவர்களுக்கு சுவர்க்கம் ஹராம். ரெண்டாவது செஞ்ச வசியத்தை இது என்ன? கோபம் கொள்ள வேண்டாம். இந்த கோபம் என்ன என்ன? இதற்கு வரை விளக்கணம் என்ன? டெஃபினேஷன் என்ன?
கோபம் என்றா மற்றவர்கள் செய்யக்கூடிய செயலுக்கு தனக்குத்தானே தண்டனை கொடுக்கக்கூடிய செயல்தான் இந்த கோபம். மற்றவங்க செய்யக்கூடிய செயலுக்கு தனக்குத்தானே தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு செயல்தான் இந்த கோபம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறேன் எப்படின்னா, நீங்கள் கோபம் வந்தால் உங்களோட சக்கை பற்களால் கடிச்சு புழுங்குங்கோ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உங்களுக்கு கோபம் வந்தால் நீங்கள் என்ன செய்யுங்கோ, உட்காந்துக்கோங்கோ. கோபம் தனி இல்லையா படுத்துக்கோங்கோ. அப்படியும் கோபம் தனி இல்லையா எழும்பி போய் உழு எடுத்துக்கோங்க. நாங்கள் கோபம் வந்ததோடே ஒரு கால் முன்னுக்கு வச்சோம்டா பின்னால் வரக்கூடிய அனைத்தும் ஆபத்தாக மாறும். நாங்கள் கோபம் வந்து ஒரு கத்தி எடுத்து குத்தினாலோ அல்லது அடித்தாலோ பின்னால் வரக்கூடிய எல்லாம் ஆபத்தாக மாறும். எத்தனையோ பேர் சின்ன சின்ன விடயங்களுக்காண்டி கோபம் கொண்டு மற்றவங்களை கொலை செஞ்சு போட்டு மற்றவங்களுக்கு அநியாயம் செஞ்சு போட்டு போய்த்து ஜெயிலில் இருக்கிறாங்க. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷங்களாக ஜெயிலில் இருக்கிறாங்க. அப்போ ஷைத்தான் செய்த வஃபி வசியத்துன்னா கோபம் கொள்ள வேண்டாம். ஷைத்தான் மூணாவது செய்த வசியத்துன்னா ஷைத்தானை விட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். அவனுக்கு ஒரு நிமிஷம் கிடைச்சா போதும் வழிகெடுத்து போட்டுருவான். ஷைத்தான் மேனா குடும்பங்களை பிரிப்பான், உறவுகளை பிரிப்பான், ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணுவான். இப்போ நாங்கள் மெயின் சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட்டு லைட்டை போட்டால் வேலை செய்யுமா, ஃப்ரிட்ஜை போட்டால் வேலை செய்யுமா, அவனை போட்டால் வேலை செய்யுமா? ஷைத்தான் என்ன செய்வான் தெரியுமா? குடும்பத்தை முதல்ல பிரிப்பான். யார் ரெண்டு பேர் மூணு நாளைக்கு மேலால் பேசாமல் கதைக்காமல் வாழ்ந்து அவங்க ரெண்டு பேரும் மௌத்தா போனால் ரெண்டு பேரும் நரகம் போய்த்துருவாங்க. இப்போ நாங்கள் பார்க்குறோமே இல்லையா, நானை தம்பிக்கோம், மச்சான் மச்சாங்கோம், மைனி மைனிக்கோம், அஞ்சு வருஷங்கள் கோம், பத்து வருஷங்கள் கோம், பதினஞ்சு வருஷங்கள் கோச்சி கொண்டு வாழ்கிறாங்க. அப்போ பதினஞ்சு வருஷங்களாக அல்லாஹ் ரெண்டு பேருடைய எந்த ஆமலையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். அதே நிலையில் மூத்து வந்தால் அல்லாஹ் பாதுகாக்கணும், ரெண்டு பேரும் நரகம் போய்த்துருவாங்க. அப்போ ஷைத்தான் செய்த வசியத்து என்ன? முதலாவது முதலாவது சொன்னான், கோபம் கொள்ள வேண்டாம், பெருமை அடிக்க வேண்டாம், ஷைத்தானை விட்டும் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். இதுதான் ஷைத்தான் செய்த மூணு வசியத்து. இந்த மூணை விட்டும் நாங்கள் எங்களை பாதுகாத்து கொள்ளவில்லை என்றா நாங்கள் போகக்கூடிய இடம் நரகமாகத்தான் மாறும்.